எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையன் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றும் உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை இன்று நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுபமுகூர்த்த நாள். நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் மணி முதல் பதினொன்னே முக்கால் மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டே கால் மணி முதல் ஒன்னே கால் மணி வரை. மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. இன்றைய திதி துவாதசி திதி. நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். யோகம் சௌபாகிய நாம யோகம் மதியம் மூணு மணி ஐந்து நிமிடம் வரை. பின்பு சோபனம் நாம யோகம். கரணம் பவகரணம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிடம் வரை. பின்பு பாலவ கரணம். சந்திராஷ்டமம் மிருக சீரிடம் நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சுக்கிர பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் கேது பகவான். கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், மகர ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ இன்னைக்கு ஜோதிட குரூப் எல்லாரும் கொஞ்சம் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது. இந்த திருமண பொருத்தம் பத்து பொருத்தத்தை மட்டும் பார்த்து திருமணம் பண்ண நிறைய பேர்த்துக்கு வந்து இன்னைய காலகட்டத்தில் வந்து இந்த டூ கே கிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைவர்ஸ் நோக்கி போயிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஐந்துலேருந்து ஆறு வருடங்கள் வந்து நான் ஆராய்ச்சி பண்ணி எடுத்திருக்கக்கூடிய விஷயம் இது. நம்ம rajanilai tv நேயர்களுக்காகவும் ரசிக பெருமக்களுக்கு வந்து நான் வந்து கொடுக்குறேன். இதை வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து திருமண வயதில் உள்ள ஆண் பெண் யாருக்காக இருந்தாலும் சரி பத்து பொருத்தத்தை மட்டும் பார்க்கக்கூடாது, ஓகேங்களா? இந்தந்த நாம யோகம் இப்போ பிறக்கும் போதே ராசி நட்சத்திரம் லக்னம் எல்லாமே சொல்லுவாங்க, ஓகேங்களா? இப்போ ஒரு ட்ரெண்டில் கர்ணநாதன் வந்து போயிட்டே இருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ அந்த வழிபாடெல்லாம் பண்ணால் சிறப்புன்ட்டுன்னு. ஆனால் இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நான் வந்து டைவர்ஸ் ஆனதோட நிறைய பேர்த்தோட ஜாதகத்தை பார்த்து அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து நான் எடுத்து கொடுக்குறேன். ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஷ்கம்ப நாமயோகம் அப்படிங்கிற நாமயோகம் இருபத்தி ஏழு இருக்குது. இருபத்தி ஏழு நட்சத்திரம் எப்படியோ அதே மாதிரி இருபத்தி ஏழு நாமயோகம் இருக்குது. இதில் விஸ்கம்பம் நாமயோகத்தில் ஒருத்தங்க பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து யோகி பகவான் வந்து சனி பகவானாக வருவாங்க, அவயோகி வந்து சந்திர பகவானாக வருவாங்க. ஓகேங்களா? யோகி வந்து சனி பகவான், அவயோகி வந்து சந்திரனாக வருவாங்க. ஸோ இந்த சந்திரன் அவயோகியாக வந்துட்டாங்க. அப்போ இந்த விஸ்கம்ப நாமத்தில் பிறந்தவங்க வந்து பாருங்கள், மேக்சிமம் வந்து வெள்ளை கலர் அவங்களுக்கு வந்து பிடிக்கும். எது அவயோகியோ அந்த கலரை தான் அதிகமாக பயன்படுத்துவார்கள். இது ஒரு மைனஸ் பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ இந்த வெள்ளை கலருங்கிறது வந்து பனியன் சட்டியாக இருக்கலாம், விபூதி வைக்கிறவங்களா இருப்பாங்க, அல்லது வீட்டுக்கு பெயிண்டிங் வந்து ஒயிட் கலர், கார் ஒயிட் கலரில் எடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து வெள்ளை கலர் வந்து ரொம்ப பிடிக்கும். யாரெல்லாம் விஸ்கம்ப நாமகத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்கள் டேட் ஆஃப் பர்த் வந்து போட்டு பாருங்கள், அல்லது ஜாதகத்தில் பாருங்கள். விஷ்கம்ப நாமகத்தில் இருந்தால் நீங்கள் வெள்ளை கலருக்கு வந்து அடிக்ட் ஆகிருப்பீங்க. ஓகேங்களா? சரி, இதில் வந்து திருமண பொருத்தம் போக்கும்போது எப்படி வரணும் அப்படின்னா, இந்த அவயோகின்னு இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு பையனுக்கு வந்து விஸ்கம்ப நாமகத்தில் பிறந்தால் அவர் வந்து பெண்ணோட ஜாதகத்தில் வந்து அதிகண்ட நாமயோகத்தில் பிறந்தால் சேர்க்கக்கூடாது, வஜ்ரம் நாமயோகத்தில் பிறந்தால் சேர்க்கக்கூடாது, சுப்பிரம் நாமயோகத்தில் பிறந்தால் சேர்க்கக்கூடாது. இது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எப்படி நீங்கள் நட்சத்திர பொருத்தம் வந்து பார்க்குறீங்க, அதாவது வந்து அதில் ரஜ்ஜி பொருத்தம் இல்லைன்னா வேண்டாம் நீங்களே அவாய்ட் பண்ணியிருப்பீங்க. அது ஜோசியர் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஓகேங்களா? புதன் கேது அப்படின்னு வந்தாவே ரஜ்ஜு பொருத்தம் வந்து வராது. சூரியன் குரு பகவான் அப்படின்னு வந்தாலும் வந்து ரஜ்ஜு பொருத்தம் வந்து இருக்காது. புனர்பூசம் கீர்த்திகை அதெல்லாம் ஒரே இதில் வரும்போது ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னு நாங்கள் வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? அது மாதிரி இந்த நாம யோகத்தில் வந்து விஷ்கம்ப நாம யோகத்தில் ஆண் பிறந்திருந்தாலும் பெண் பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு வரக்கூடிய வரன் வந்து பிறந்திருக்க யோகம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகண்டமாக இருந்தால் சேர்க்கக்கூடாது. வஜ்ரம் நாமயோகத்தில் இருந்தால் சேர்க்கக்கூடாது. சுப்ரம் நாம யோகத்தில் பிறந்திருந்தால் சேர்க்கக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் பாருங்கள், உங்களுக்கு வீட்டிலே வந்து இப்போ கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறாங்கன்னா அவங்களோட ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக இந்த மாதிரி அமைப்பில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாமயோகத்துக்கு வந்து எதெல்லாம் ஆகாதுங்கிறத சொல்கிறேன், நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? அல்லது இந்த வீடியோ திருப்பி போட்டு பார்த்தாலும் உங்களுக்கு வந்து இது வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இது யாரும் பார்க்குறது இல்லை. அதனால தான் இன்றைக்கி வந்து நிறைய பேர் டைவர்ஸ் நோக்கி போகிறாங்க. ஏன்னா இது வந்து அவயோகி ஒருத்தங்களுக்கு அவயோகியாக வந்துட்டாருன்னா இன்னொருத்தங்களுக்கு வந்து அது யோகியாக வரக்கூடாது. அப்படி வந்துட்டால் என்ன ஆகும்னா கருத்து வேறுபாடு வரும். ஒருத்தங்களுக்கு காஃபி பிடிக்குது அப்படின்னா இன்னொருத்தங்களுக்கு வந்து அது பிடிக்காம இருக்கலாம். ஆனால் அதை வந்து அவங்க வந்து தடுக்கக்கூடிய இடத்துல வந்து இருந்தாங்கன்னா சேர்ந்து வாழ முடியாது. ஓகேங்களா? அப்படி ஒருவேளை சேர்ந்து இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா தாம்பத்திய உறவு வந்து இருக்காது. ஒரே வீட்டில் தான் இருப்பாங்க, சண்டை சச்சரவு இருப்பாங்க, தனித்தனி பெட்டில் வந்து படுத்திருப்பாங்க. இதுதான் நடக்கக்கூடிய விஷயங்கள். ஓகே, இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண்கள் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? முதல்ல பார்க்கக்கூடிய நபர்கள் இன்று தான் ஃபஸ்ட் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பர்மனெண்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கிங்க. Red colour, blue colour, green colour எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஓகேங்களா?
அந்த உங்கள் ராசிக்கு உண்டான எண்ணை வந்து மணிக்கட்டில் வந்து எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு உறுதி. மேச ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி இரண்டு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தெட்டு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி ஏழு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி அஞ்சு. இது வந்து காமனான பலன் தான், ஓகேங்களா? உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு வந்து தெரியப்படுத்துங்க. WhatsAppல் மெசேஜ் போடுங்க. குருக்காணிக்கையை வாங்கிட்டு தான் உங்களுக்கு வந்து நம்பர் எடுத்து கொடுக்கப்படும். அதே மாதிரி வந்து செல்ஃபோன் எண்ணு நீங்கள் கரெக்டாக வச்சுருந்தால் தெய்வம் உங்களை தேடி வரும். உங்களுக்கு தேவையான அதிர்ஷ்டத்தை எல்லாத்தையும் வந்து வாங்கிக்கலாம். அப்போ உங்கள் செல்ஃபோன் சரியாக இருக்குதான்னு செக் பண்ணுறது கூட கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து அனுப்பி கேட்டுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல அலைவரிசையில் வந்து ஒரு நம்பரை எடுத்து கொடுத்து உங்களை வெற்றியாளராக மாற்றக்கூடிய அமைப்பு வந்து உண்டு. உங்களிடமிருந்து விடை பெற்றுக்கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.